அகரத்தின் அன்பு வணக்கங்கள். மகாபாரத குருட்சேத்திர போரில் லட்சக்கணக்கான வீரர்கள் மடிந்தனர். இரு படைகளும் மிக பெரிய சேதாரங்களை சந்தித்தது. இதற்கெல்லாம் காரணம் திருதராஷ்டிரனின் ஆசையும் துரியோதனின் முன் கோபமாக இருந்தாலும் கிருஷ்ணரின் சூழ்ச்சியும் முக்கிய காரணங்களில் ஒன்றாகும். இப்போரில் மொத்தம் 39,36,600 வீரர்கள் கலந்து கொண்டனர். இவ்வளவு வீரர்கள் கலந்து கொண்டாலும் கடைசியில் கௌரவர் தரப்பில் கிருபர், அஸ்வத்தாமன், கிருதவர்மன், கர்ணனின் மகன் விருச்சகேது ஆகிய நால்வர் மட்டுமே போரின் இறுதியில் உயிருடன் எஞ்சினர். பாண்டவர்கள் தரப்பில் 5 பாண்டவர்கள், பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர், சாத்தியகி மற்றும் யுயுத்சு ஆகிய 8 பேர்கள் மட்டும் உயிரோடு இருந்தனர். எஞ்சிய அனைத்து மன்னர்களும் படை தலைவர்கள் மற்றும் படை வீரர்கள் போரில் மாண்டு போனார்கள். ஆக மொத்தம் இரு தரப்பிலும் 13 வீரர்கள் மட்டுமே உயிரோடு இருந்தனர். போரின் கடைசி நாளன்று தன் படையின் தோல்வியை உணர்ந்த துரியோதனன் போர்க்களத்திலிருந்து ஓடி சரஸ்வதி ஆற்றின் அருகில் இருந்த சமந்த பஞ்சகம் எனும் குளத்தில் மூழ்கி ஒளிந்து கொண்டான். பாண்டவர்கள் கடுமையான தேடலுக்கு பிறகே துரியோதனனை கண்டுபிடித்தனர். அவ்வேளையில் ஏற்கனவே தீர்த்த யாத்திரை சென்றிருந்த பலராமன் திரும்பி வந்து கொண்டிருந்தார். அப்போது அவரின் முன்னிலையிலேயே பீமனுக்கும் துரியோதனனுக்கும் இடையே மிக கடுமையான கதாயுத போர் நடந்தது. போரின் இறுதியில் பீமன் கிருஷ்ணரின் ஆலோசனைப்படி கதாயுத போரின் விதிமுறைகளை மீறி துரியோதனனின் 2 தொடைகளிலும் உயிர் போகும்படி கடுமையாக பலமுறை அடித்தான். அதனால் துரியோதனன் தொடைகள் ஒடிந்து நசுங்கி குற்றுயிரும் குலையுருமாக வீழ்ந்து மரணத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தான். இதனையெல்லாம் பார்த்த பலராமன் பீமனின் செய்கையைக் கண்டு கடும் கோபம் கொண்டார். நீ போரின் விதிமுறைகளை மீறிவிட்டாய் என பீமனை வசைபாடினார். அன்று இரவு, அதாவது 18ஆம் நாள் போரின் இரவில் துரியோதனனின் உயிர் ஊசலாடிக் கொண்டிருந்தது. அப்போது அஸ்வத்தாமன், கிருபர் மற்றும் கிருதவர்மன் துரியோதனனை தேடி வந்தனர். துரியோதனின் துயர்நிலையைக் கண்டு கலங்கிய அஸ்வத்தாமன் பாண்டவர்களை கொன்று பழிதீர்ப்பேன் என்று சாபமிட்டான். கிருபர் மற்றும் கிருதவர்மன் ஆகியோருடன் அன்றைய நடு இரவில் பாண்டவர்களின் போர் பாசறையில் நுழைந்து அங்கு உறங்கிக் கொண்டிருந்த திரௌபதிக்கும் 5 பாண்டவர்களுக்கும் பிறந்த உப பாண்டவர்களை கொன்றனர். இந்த உப பாண்டவர்கள் பாண்டவர் ஐவருக்கும் திரௌபதிக்கும் பிறந்தவர்கள் ஆவார்கள். இவர்களில் பிரதிவித்தியன் யுதிஷ்டிரனுக்கும், சுதசோமன் பீமனுக்கும், சுருதகீர்த்தி அர்ஜுனனுக்கும், சதானீகன் நகுலனுக்கும், சுருதகர்மன் சகாதேவனுக்கும் மகனாய் பிறந்தவர்கள். இவர்கள் ஐவருக்கும் திரௌபதியே தாயாவாள். இவர்கள் ஐவரும் மகாரதர்கள் ஆவார்கள். இவர்கள் ஐவரும் பாண்டவர்களுடன் சேர்ந்து குருட்சேத்திர போரில் ஈடுபட்டனர். மேலும் பல எதிரி போர் வீரர்களை கொன்றார்கள். இவர்கள் தங்கள் தந்தையர்களைப் போல வீரர்களாக இருந்தனர். இவர்கள் குறிப்பிடத்தக்க வகையில் சில கௌரவ வீரர்களால் மட்டுமே தோற்கடிக்கும்படியும் இருந்தனர்.
யுதிஷ்டிரனுக்கும் திரௌபதிக்கும் பிறந்தவன்தான் பிரிதிவிந்தியன். இவன் சூரியனைப் போல பிரகாசிப்பவன். உப பாண்டவர்களில் மூத்தவனும் ஆவான். இவன் ஒரு திறமையான போராளி என்றும் இந்திரனைப் போல துருப்புகளை எதிர்கொள்வதில் வல்லவன் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. குருட்சேத்திர போரில் பிரிதிவிந்தியன் சகுனியுடன் போரிட்டான். 9வது நாளில் பிரிதிவிந்தியன் ஆலம்புசனை மயக்கமடைய செய்தான். தைரியத்துடன் போராடி தனது தந்தை யுதிஷ்டிரனை துரோணரிடமிருந்து மீட்டான். 12ஆம் நாள் யுதிஷ்டிரனை உயிருடன் பிடிக்க முயன்றார் துரோணர். அவரை விரட்டியவனே இவன். மேலும் 14ஆம் நாள் அபிமன்யுவை கொன்ற துச்சாதனின் மகன் தும்ராசனை கொன்று பழி வாங்கினான். 14ஆம் நாள் இரவு சுதசோமனுடன் சேர்ந்து கௌரவர்கள் சிலருடன் சண்டையிட்டான். 15வது நாளில் அஸ்வத்தாமனுடன் போரிட்டவர்களை நீண்ட நேரம் தடுத்து நிறுத்தினான். ஆனால் இறுதியில் திரௌணியால் முறியடிக்கப்பட்ட பின்னர் போரிலிருந்து பின்வாங்க வேண்டியிருந்தது. பின்னர் 16ஆம் நாளில் அபிசாசரனின் மன்னர் சித்திரனை கொன்றான். அடுத்து சுதசோமன். இவன் சோமபானத்தை பிரித்தவன் அல்லது சந்திரனை போன்றவன் ஆவான். பீமன் மற்றும் திரௌபதியின் மகனும் உப பாண்டவர்களில் இரண்டாவது மாவனும் ஆவான். இவன் மகாபாரத போரில் வீரத்துடன் போரிட்டான். மேலும் கதை மற்றும் வில்வித்தை ஆகியவற்றில் சிறந்து விளங்கினான். போரின் முதல் நாளில் கௌரவ இளவரசன் விகர்ணனுடன் போரிட்டான். சகுனியை கொன்றதன் மூலமாக போரில் இவனும் முக்கிய பங்கு வகித்தான். 14ஆம் நாள் இரவு தனது ஒன்றுவிட்ட சகோதரர் பிரிதிவிந்தியனுடன் சேர்ந்து கௌரவர்கள் சிலருடன் போரிட்டான். 15ஆம் நாளில் துச்சாதனனையும் மற்றும் பிற கௌரவர்களையும் தடுத்து நிறுத்துவதில் இவன் முக்கிய பங்கு வகித்தான். அடுத்து சதானீகன். இவன் 100 படைகளை கொண்டவன். இவன் நகுலன் மற்றும் திரௌபதியின் மகனும் உப பாண்டவர்களில் மூன்றாவது நபரும் ஆவான். தனது தாய்மாமனும் மற்றும் குருவுமான திஷ்டதுய்மனின் கீழ் துணை தளபதியாக நியமிக்கப்பட்டான். மேலும் போரில் வியூகம் வகுப்பதில் பொறுப்பாளராக இருந்தான். உப பாண்டவர்களில் வலிமையானவராக கருதப்பட்ட இவன் கௌரவர்களின் கூட்டாளியான பூதகர்மனின் படைகளை அழித்தான். சதானீகன் போரின் 6வது நாளில் கௌரவ இளவரசன் துஷ்கர்ணனை தோற்கடித்தான். ஆனால் 11வது நாளில் கர்ணனின் மகன் விருசசேசனால் தோற்கடிக்கப்பட்டான். கௌரவ படைத்தலைவர்கள் ஜெயத்சேனன், சித்திரசேனன் மற்றும் சுருதகர்மன் மற்றும் கலிங்க இளவரசன் ஆகியோரை தோற்கடித்து அவர்களையும் கொன்றான். 17ஆம் நாளிலும் சதானீகன் கௌரவர் படைக்கு பெரும் அழிவை ஏற்படுத்தினான். அடுத்து சுருதசேனன். இவன் வான்படையின் தளபதி ஆவான். சகாதேவன் மற்றும் திரௌபதியின் மகனும் உப பாண்டவர்களில் நான்காவதும் ஆவான். தனது தந்தையைப் போலவே புத்திசாலியாக இருந்தான். மகாபாரத போரின் போது சகுனியால் தோற்கடிக்கப்பட்டான். போரின் 14வது நாளில் பூரி சிரவஸ்களின் இளைய சகோதரன் சாலாவை கொன்றான். துஸ்மனரன், துர்முகன் போன்ற மற்ற வீரர்களுடன் போரிட்டு அவர்களையும் தோற்கடித்தான். கௌரவ படை தளபதி தேவவிரதனின் மகனையும் இவன் கொன்றான். அடுத்து சுரதகர்மன். நல்ல செயல்களுக்கு பெயர் பெற்றவன். அர்ஜுனனுக்கும் திரௌபதிக்கும் பிறந்தவனும் மற்றும் உபபாண்டவர்களில் இளையவனும் ஆவான். இவனுடைய குதிரைகள் மீன் கொத்தியின் நிறத்தை கொண்டிருக்கும். இவன் தனது தந்தையைப் போலவே விற்கலையில் திறமையான வீரனாக இருந்தான். போரின் முதல் நாளில் கம்போஜ ஆட்சியாளர் சுதக்சினனை தோற்கடித்தான். கௌரவ தளபதி ஜெயத்சேனனையும் ஆறாவது நாளில் தோற்கடித்தான். துச்சாதனன் மற்றும் அஸ்வத்தாமன் ஆகியோருக்கு எதிராக விற்போரில் கடுமையாக போரிட்டான். போரின் 16வது நாளில் அபிச்சார மன்னன் சித்திரசேனனை கொன்றான். இப்படி வீரமிக்க மகனை பெற்றெடுத்த திரௌபதி ஒரே இரவில் அனைவரையும் பலி கொடுத்தாள். அதாவது பாண்டவர்களின் போர் பாசறையில் தூங்கிக் கொண்டிருந்த உப பாண்டவர்களை பாண்டவர்கள் என நினைத்த அஸ்வத்தாமன் அவர்களை கொன்று தன் தந்தையின் இறப்பிற்கு பழி தீர்த்து கொண்டான். ஆனால் விடிந்த பிறகுதான் தெரிந்தது தான் கொன்றது பாண்டவர்களை அல்ல, உப பாண்டவர்களை என்று. இப்படி உப பாண்டவர்கள் சிறு வயதிலே இறந்ததற்கு அவர்களின் முற்பிறவி பயனே காரணம் என்று புராணங்கள் சொல்கின்றன. அதாவது திரேதா யுகத்தில் அரிச்சந்திரன் என்ற மன்னன் சக்தியும் நீதி நேர்மை தவறாமல் ஆட்சி செய்து வந்தான். ஒரு நாள் காட்டிற்கு வேட்டையாட சென்றான். அப்போது அருகில் இருந்த ஒரு ஆசிரமத்திலிருந்து அபயம் அபயம் என்று அலறும் ஓசை கேட்டது. உடனே அரிச்சந்திரன் யாரோ ஆபத்தில் இருப்பதாகவும் அவரை காப்பது தன் கடமை என்றும் எண்ணி அங்கு சென்று பார்க்க அந்த ஒளி விஸ்வாமித்திரரின் ஆசிரமத்திலிருந்து வருவதை அறிந்து உள்ளே சென்று முனிவரை வணங்கி நின்றான். பிறகு அவரிடம் தன்னுடைய பிழையை பொறுத்தருள வேண்டினான். மகரிஷியை காப்பாற்றுதல் மன்னனின் கடமை என்பதால் நான் அவசரப்பட்டு விட்டேன். ஒரு மேலான அரசன் யாரை காப்பாற்ற வேண்டும், யாருக்கு தானம் செய்ய வேண்டும் என்று நீங்களே எனக்கு தெளிவுபடுத்துங்கள் என்றான் அரிச்சந்திரன். அதற்கு விஸ்வாமித்திரர் வினயத்துடன் ஆபத்தில் உள்ளவர்களை காப்பாற்ற வேண்டும், மேலும் என்னை போன்ற மகரிஷிகளுக்கு தானம் மட்டுமே அளிக்க வேண்டும் என்று கூறினார். மேலும் அரிச்சந்திரனிடம் யாக தீட்சை கொண்ட தனக்குரிய தட்சணையை அளிக்குமாறு கேட்டார். அதற்கு மன்னன் தன் பேரரசையும் மனைவி மக்களையும் அவருக்கு அளிப்பதாக கூறி ஏற்குமாறு வேண்டினான். விஸ்வாமித்திரரும் அரிச்சந்திரனுடன் அவனது மனைவி மக்கள் என அனைவரையும் ஏற்பதாக கூறி யாக தட்சணையை ஒரு மாதத்திற்குள் தந்துவிடுமாறு பணிந்தார். மேலும் உடனே நாட்டை விட்டு செல்ல வேண்டும் என்றும் கூறினார். மன்னன் யாவற்றையும் ஆடை அணிகளையும் துறந்து மாநகரத்திலிருந்து மனைவி மகனுடன் கால்நடையாகவே புறப்பட்டுச் சென்று காசி நகரை அடைந்தான். காசியில் தன் மனைவியையும் மகனையும் விற்க முயற்சித்தான். ஓர் அந்தணர் மனைவி மகன் இருவரையுமே விலைக்கு வாங்கினார். பின்னர் அரிச்சந்திரன் தன்னையே ஒரு புலையனிடம் விற்று அப்பணத்தையெல்லாம் முனிவருக்கு தட்சணையாக செலுத்திவிட்டான். இவ்வாறாக விஸ்வாமித்திரர் அரிச்சந்திரனுக்கு பல கொடுமைகளை செய்தார். ஆனாலும் விஸ்வாமித்திரரின் இந்த கொடூர செயலைக் கண்டு அவருடைய சாபத்துக்கு அஞ்சி அவரை குறை கூற யாரும் முன் வரவில்லை.
ஆனால் விஸ்வதேவர்கள் ஐவரும் கல்லா இந்த பாவி என்ன கதி அடைவானோ என்று வாய்விட்டு கூறினார்கள். இதனை கேட்ட விஸ்வாமித்திரர் கோபம் கொண்டு அவர்களை நோக்கி, ஏய் முட்டாள்களே, தேவர்கள் என்ற அகம்பாவமா உங்களுக்கு? என்னுடைய தவ வலிமையை நீங்கள் அறிய மாட்டீர்கள். என்னை பாவி என்று திட்டியதால் நீங்கள் ஐவரும் பூலோகத்தில் மானிடராய் பிறந்து அற்ப ஆயுளில் சந்ததியின்றி மடிவீர்களாக என்று சபித்தார். அந்த விஸ்வதேவர்களே பாஞ்சாலியின் மகன்களாக இளம் பஞ்சபாண்டவர்களாய் பிறந்தனர். அவர்களையே துரோணர் புத்திரன் அஸ்வத்தாமன் அநியாயமாக 18ஆம் நாள் இரவின் போது அவர்களை கொன்றான். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள், கோயில் வரலாறுகளை தெரிந்து கொள்ள மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.